உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா கம்பைநல்லூரில் நடைபெறுகிறதுங்க. தருமபுரி மாவட்டம் அரூர் தாலுக்கா கம்பைநல்லூர் பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலை 5 மணி முதல் 10 மணி வரை இந்த சந்தை நடைபெறும். இந்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளாடு செம்மறி ஆடுகள் வந்துட்டு இருக்குது. கொஞ்சம் நம்ம நினச்ச மாதிரி ரேட்டுக்கு எடுக்கலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன என்ன ரேட்டில் வந்திருக்குன்னு. இது பகுதி 2.
இது எந்த டிவியில் வருது? ஒரு டிவியில் கூட வரல என் மூஞ்சி.
பொட்டாடாண்ணா ரெண்டா? ரெண்டு பொட்டாடுங்களா?
ஆமாங்க.
சனியாக இருக்குங்களா? சனியா?
சென்னை இல்லை,
சனி இல்லை. பல்லுண்ணா?
பல்லு சரியாக இருக்குது.
ரெண்டு ஆடுமே ரெண்டு சரியாக இருக்குங்களா? Okay okay. என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
இது ரேட்டு இல்லை, வாங்கிங்கிறேங்க.
ஓ, வாங்கிட்டீங்களா? Okay okay. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ரெண்டு 15,000.
ரெண்டு 15,000க்கு வாங்கியிருக்கீங்களா? Okay okay.
எங்கப்பா டைகரா?
என்ன வளர்ப்புக்கா வெட்டுக்குங்களா?
வெட்டுக்கு தான், வெட்டுக்கு தான்.
வெட்டுக்கு தான் வாங்கியிருக்கீங்களா?
மாரியம் பண்ணேன்.
மாரியம்மன் கோயிலுக்கு. ஓஹோ, கோயிலுக்கு வெட்டுக்காக எடுத்திருக்கிறாரு. ரெண்டு ஆடு எடுத்திருக்கிறாரு. ஜோடி 15,000க்கு எடுத்திருக்கிறாரு. பல்லு சேர்ந்த ஆடுங்க. பல்லு சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. ரேட்டு பரவாயில்லையா உங்களுக்கு?
ஏதோ இதுவே பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
பொட்டாடை கிடாயில கொஞ்சம் சேர்ந்து போகும். பொட்டாடு
பொட்டாடுன்றது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக உங்களுக்கு பரவாயில்ல. சரி சரி, ஓகே.
இல்லை.
வாங்கிட்டு இருக்கிறாங்க, எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டுக்கு எடுத்தாங்கன்னு தெரில. நல்லா பெரிய பெரிய கிடாங்க. 15,000த்துலேருந்து கிடாக்க 15,000, 16,000, 17. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, பால் குட்டிங்க. தலை தின்ற ஸ்டேஜுக்கு 4 ரூபாயிலிருந்து 4, 5, 6 அந்த ரேட்டில் இருக்கு. பேசுகிறாங்க, செக் பண்ணுறாங்க. சந்தையில் ஆடுங்கள் செக் பண்ணி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் செக் பண்ணி தான் வாங்கணும்.
ஒரு குட்டி 7000 ரூபா.
கிடா குட்டிங்க.
14,000 ரூபா ஜோடி சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். அப்படி வாங்க போகலாம். ஐயா வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாரு. முடிஞ்சுங்களா? முடிஞ்சுங்களா?
7200 ரூபாய்க்கு வாங்கிடுது வளர்ப்புக்குது.
7500ங்களா? ஓகே ஓகே.
எல்லா சந்தையிலுக்கும்பா.
7500க்கு எடுத்துருக்குறாங்க. கெடா குட்டி, வளர்ப்பு குட்டி.
7200.
7200ங்களா? ஓ, 7500 சொல்லி 7200க்கு எடுத்துருக்குறாங்க. Okay okay. எல்லா ரேட்டுங்க அப்படி தாங்க. 3000, 4000, 5000 கெடா குட்டியை பொறுத்து, ரேட்டை பொறுத்து, சைஸை பொறுத்து ரேட்டு அமைஞ்சிருக்குங்க. முடிஞ்சு என்ன ரேட்டு முடிஞ்சுன்னு தான் தெரில, பார்க்கலாம் இருங்க.